டேய் வாடா வாடா. ஒரு மகாராணி என்ன கேக்குறாங்க?
என்ன மட்டும் கேட்குறியா? நீ உன் பங்காளி விட்டு பையன் புலிவார் சரவணை மட்டும் பின்னாடி செஞ்சுக்கிட்டு வரீங்களா? நான் எதை கேட்டேன் நானா? நீங்க மட்டும் செய்கிறீங்களா? நான் எதனா கேட்டேன் நானு? எப்படி அம்மாண்டா என்ன மட்டும் அடிக்கிறீங்க? நானே எலும்பு தோல் மாக்கிறேன். நான் அடிச்சு ஒரு வேளை செத்துட்டு நான் என்ன பண்ணுவேன்?
எலும்பு தோலுமா?
நீ ஆ சொல்லு பார்க்கலாம். நீ ஆ முறை முறைக்கே அடிக்கிற. சரி அம்முண்டா, வா உங்க அம்மா சொல்லி மாட்டு வர்றோம் வா. அவள் பார்த்தாரன்னு சொல்லி மாட்டு வர்றோம் மாமா.
டேய், வீடு பத்தி எரியும் போது வீடுக்கு நெருப்பு கேக்குது என்னையா?
எங்கப்பா பைத்தியம் ஏறித?
எவ்வளவு ஏடா ஏடா, நான் என்ன கோலத்துல இருக்கேன்? நான் என்ன கோலத்துல இருக்கேன்? அட பாவி, எத்தனை நாள் காத்திருந்தீங்க என்னை இப்படி ஆக்கிறதுக்கு? ஏந்து வா, ஏந்து வா. அவ யாரு? அவ யாரா? என் மக மகேஸ்வரி. எப்படி நான் வளர்த்த? ஊரை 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 கெடு, கோட்டான் குடிய கெடுக்கும்.
என்ன மின்கெல்லாம் மூச்சு கண்ணு அடிச்சு நிற்கிற நின்னுங்கிறா?
பாத்தியா?
என்ன மாயம்மா காட்டேரி அம்மாவுக்கு புகை வைக்க போறா, போட எடுத்து கட்டிக்கிறா.
ஆ கேள்றா. அதானே போடவ.
ஏய் என்ன பண்ண அம்மாவா?
ஏய் அம்மா என்ன பண்ண கேளு.
ஏன் அந்த செவடியா கத்தி கிடக்குறா?
டேய் எட்டி மதிப்ப அப்படியா?
என்ன
டேய் எட்டி மதிப்ப. யார பார்த்து தேவடியா இருக்காங்க? டேய் யாரா தேவடியா? டேய் யாரு?
அம்மா உங்க அம்மால தெரு செத்த செவடியா படுக்குது அம்மா.
ஏய் வரலாமா? வாயில வரலாமா? வரலாமா? வரலாமா?
ஓ பாபா
உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா.
ஓப்ப தடுக்குது செவடியா.
பப்பா தடுக்குது.
கேக்குறேன்
மரப்பட்டியில போய் ஏச்சிக்கிட்டு வந்துருத்தானே.
கேக்குறேன்.
கேளு
கதவு சாத்து, தேங்காய் மூடி வெளியே வந்து
கேளு. அம்மா தாலி எதுக்கு அறுத்த?
நீ உக்காரு, நீ உக்காரு, நான் கேட்கறேன்.
பூ எதுக்கு பறிச்ச? பொட்டு எதுக்கு பறிச்ச?
நீ உக்காரு,
கேட்கணும் கேட்கணும். டேய் கேட்கணும்.
நீ கேட்கற, நான் கேட்கறேன், உக்காரு.
நல்லா எண்ணெய் தின்னுமா
உக்காரு, ராஜா உக்காரு. நான் கேட்கறேன்.
கேளு
அடிப்பாவி முண்டை, இப்படி அடி வெறி அடிச்சுக்கணும் அப்பனை சாவு அடிப்ப.
கேளு. ம்
ஊர்ல உலகத்துல நடக்க மாதிரி இது மாதிரியா?
உன் மேல சத்தியமா நான் எதுவும் செய்யலடா.
அது மாதிரி தான் பண்ணது குறைட்டும். கொலகார பாவி, நீ குழந்தையா இருக்க சொல்ல உங்களை பெத்த அம்மா காலை கலப்பிக்கிட போட்டான். உங்களை வளர்ப்பதற்காக உங்க அப்பா இதை ரெண்டாம் தாரமா ஓட்டான்.
என்னடா போச்சுடா? டேய் என்னடா? என்னடா? ஏய் பையா, என்ன கபடி ஆடுற?
அம்மாடா
ஏன் கணவர் செத்துட்டாரு, நான் வேதனையில வாடுறேன். உனக்கு என்னடா தெம்பும் பூரிப்பும்? உனக்கு ஒரே கும்மாளமா இருக்கிற. என்ன பையா? டேய் என்னடா? டேய் கேட்க மாட்டேன், நீ கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேடா. கேளு.
பாரு, பெத்த பாசத்தை விட
ஆ
வளர்த்த பாசத்தான் மிகுதியானது. உங்க அம்மா செத்துட்டாலே உங்களை வளர்ப்பதற்காக உங்க அப்பா கட்டியாண்டோம்.
வளர்த்த பாசம்டா, வளர்த்த பாசம்.
அயாதிரி தேவையா பால் குடிக்கிற குழந்தைங்க நீங்க.
ஆமா,
அம்மா மேல உள்ள பாசத்துல பால் பாலுன்னு அழுது கந்திங்க.
நான் சத்தியமா எதுவும் செய்யலடா.
பால் குடிக்கல குழந்தைங்க நீ
குழந்தையா இருக்கும்போது எனக்கு எப்படிடா தெரியும்?
பால் பாலுன்னு அழுது கந்திங்க. பாலே வரலன்னா கூட சும்மானா சப்பு அடிச்சு உங்களை காப்பாத்து.
ஐயோ ஐயோ, பாலே வந்தாலும் சும்மா சாப்பாடு வந்தேன் நானு.
தாய் பாசம் ஒரு ஞாபகத்துக்கு குழந்தைங்களுக்கு.
நானு ஏண்டா அவ தாய் குழந்தை விட்டு செத்துட்டாளா? பாலி ஞாபகம் வந்துச்சு. இந்த பாய் முண்டை சாவடி குழந்தைய சாவடி கூடாதுல.
நீ ஒரு பக்கம் குடிச்சு கிடப்ப, உங்க அப்பா ஒரு பக்கம் குடிச்சு கிடப்ப.
டேய், அவன் அப்பா குடிச்சதுல நீ உட்காந்து பார்த்தேனியா?
நாவல்
பார்த்தேன்னு கேக்குறான். ஏய் வாடாங்க வாடா.
பங்காளி பங்காளி பையனை வச்சுக்கிறியா மேஜி? நான்
பங்காளி பையன். டேய் பங்காளி பையன் என்ன ஓடும் எனக்கு?
என்ன ஒண்ணா
புள்ளைய வர. டேய் புள்ளைய.
என்ன
டேய் ஏண்டி என் தாலி அத்தது இல்லாம உன்னை எப்படிலாம் வளர்த்த நானு? ஏய் பாக்குற என் ஜக்கால் தேரலாம் நாக்கு மேல பல்லு போட்டு பேசுவாங்க சொல்லிட்டு என்னது?
கம்முனுக்காடு. இங்க யாரும் பேச மாட்டாங்க.
ஆ
எல்லாம் பணியில கதை புரியாத உக்காந்து கிடக்குதுங்க.
ஐயோ
காலையில ஏறி வேலை தான் உன் கதையை பேசுவாங்க.
ஏறி வேலையா ஏன் கதையா அப்படி என்னடா பேசுவாளுங்க?
என்ன பேசுவாங்க? என்ன பேசுவாங்க?
என்ன பேசுவாங்க?
ஆரம்பத்துல மகாராணி வந்தா மாதிரி வந்தா போயிது வெளியே வெளியே தேவடி ஆட்டமா ஆயிட்டு போ.
ஆ தேவடி ஆட்டம் ஆடினா மகாராணியா? டேய் அவங்களாம் சொல்றாங்களா இல்லையோ தெரியாதவங்களுக்கு நீயே சொல்லி கொடுப்ப. இரு.
ஆயா பேச மாட்டீங்க நீங்க.
என்ன பேசு?
பேசுவோம் பேசுவோம், சொல்லுங்க சொல்லு சொல்லிட்டு.
ஏய் என் கதையை பேசுவாங்களா? என் கதையை பேசிட்டா விடுவிடா நானு? நான் சும்மா விடுவிடா? டேய் நாளைக்கு ஏறி வேலையிலையோ
யாரு வேலையா
தண்ணி பிடிக்கிற இடத்தையோ இல்ல பால் கறக்கிற இடத்தையோ
என்ன நீ நல்லா கறக்குறடி காம்பாரத்துக்கு போகுது.
எவளாவது என் கதையை பேசணும்னு கேள்விப்பட்ட மண்டபத்திலிருந்து பஸ் ஏறி வருவேன்.
இந்த ஊருக்கு வேலை வர சொல்லியோ உங்களால வர முடியல.
ஆமா
நீ பிஸியே
எவன் என் கதையை பேசுறா சொல்லிட்டு அவளை வந்து நறுக்கு நறுக்கு நாலு நோர் பண்ணி இருப்பாங்க.
இவ்வளோ யாரால ஏ நாயம்மாடியே அம்மா இந்த கோலம் ஆக்கிட்டிய, பூவை போட்டுலாம் எடுத்துட்டியே.
அவளை தானே நியாயமா?
ஐயோயோ பாவி, நீயாவது பரவாயில்லடி, சின்ன வயசுலேயே பாலை மறந்துட்டு.
ம் ஆ ஆ
உன்ன மிதுனகுமார் இருக்கிறான்னு
டேய் டேய் மதுரை மதுரை தெளிவா இருக்கணும்.
மூணாவது படிக்கிற வரைக்கும் பாலை குடிச்சுன்னு வந்தான்.
ஏன்னா
இங்கத்தான் குடிக்கிறான்ட்டு போய் ஸ்கூலில் சேர்த்தோம்.
ஆ யாரு?
அடங்கலை பாவி, அடங்க மாட்டான்.
என் மகன்.
போவாத கோயிலு கிடையாது.
ஆ
திருப்பதி முருகர் கோயிலு கூட வேண்டிக்கிறேன் நான்.
டேய் திருப்பதி அடக்கிறாரு முருகரு.
திருத்தணி பெருமாளை கூட வேண்டிக்கினேன்.
இப்பேற்பட்ட செவடியா பையனை அடிச்சாங்க அவனை. ஏண்டா
எப்படியா பையன் கேட்குறான் நாய் மனம்.
கூட ஏய் பாத்தியா?
அம்மா இதுக்கு பணியில கதை புரியாதுன்னு பார்த்தேன். அம்மா எனக்கு அலமாட்டு கொஞ்சம்
ஆ ஏய் வாடா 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 வாடா. டேய் ஏண்டியா? ஏய் என் பொண்ணா இருந்தா பொண்ணாக போட்டு நல்ல ஒரு மாப்பிளை பார்த்து கல்யாணம் செய்து வைத்து கண் குளிர பார்க்கணுன்னு செல்லமா வளர்த்தேன். நான் செல்லமா வளர்த்தேன்.
செல்லம்மா செல்லம்மா ஏன் செல்லம்மா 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 மினுக்கிற அப்ப சொல்லிடா.
ஆ ஏய் போட்டு மினுக்கிறா பாத்தியா? ஏய் போட்டு மினுக்கிறா பாத்தியா? யார் வீட்டு சொத்து?
யார் விட்டு சூத்தடி எப்படியா முண்டை?
ஏய் சொத்துடா. ஏய் ஐயோ அவ.
ஐயோ அம்மா துணி காய்ச்சல குடிச்சிட்டு இருக்கிறேன் அம்மா. எப்படி அப்படியே ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறா பாரு. எனக்கு இதுதான்
ஏய் என்னடி சிரிப்பு? என்ன என்ன சிரிப்பு? என்ன சிரிப்பு?
ஐயோ அம்மா
என்னடி சிரிப்பு? ஏய் உன்னை வளர்த்த கைய குளத்துல கழுவ ஏண்டி அலாரன்ற ஆள மரத்தை நம்பல குளு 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 குளுன்னு இருக்கிற புங்க மரத்தை நம்பலாமாடா?
அழுவா நம்பலா
ஏய் எப்போது தந்தர பாத்திரத்தை மறந்து பால்ல விஷம் கலந்து அதை சாகடிச்சாலோ என்ன சாகடிக்க மாட்டாடி நிச்சயம்.
போட்டுக்கிறா பாரு நகை
ஏய் என் பொண்ணாக போட்டு உனக்கு அழகு பார்த்தேன்.
நாக்குலையும் மூக்குலையும்
எப்போது என் பூவும் போட்டு பறிச்சாலும் பையன் எட்டி போச்சுப்பா அப்படியே.
ஆட்சி.